ஆரம்பிக்கலாங்களா?
விவாகரத்து செய்ய மனநிலையில் இருக்கும் ஆண்கள் வெர்சஸ் பெண்கள்.
No controversial questions. நம்ம ரிசர்ச் டீம் ப்ரிப்பேர் பண்ண கேள்வி மட்டும் தான் நீ கேட்கணும், புரியுதா?
கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன ஏமாற்றங்களை நீங்க சந்திச்சீங்க?
சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க.
அம்மா பிள்ளையா இருப்பாங்கல்ல, அவங்கள மட்டும் கல்யாணமே பண்ணக்கூடாது சார்.
ஏன் என்ன என்ன?
நம்ம கோவிலுக்கு போவோம்னு சொல்லுவோம், அம்மா கிட்ட கேட்டுட்டு வரேன். சினிமாக்கு போமா, அம்மா கிட்ட கேட்டுட்டு வரேன்.
ஐயோ மம்மி கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். Mummy wait mummy.
Love marriage arrange marriage?
Love marriage.
Okay, இப்ப அவர்கிட்ட உங்களுக்கு ஒரு ஏமாற்றம் ஒண்ணு இருக்குல்ல கல்யாணத்துக்கு அப்புறம், அதை அவர்கிட்ட சொல்லிருக்கீங்களா?
எங்கங்க கேக்குறான்?
நான் ஹோம்லி ஆக வேண்டிய இடத்துல அவன் ஹோம்லி ஆயிட்டான்.
ஓகே, நீங்க மேன்லி ஆயிட்டீங்க, அவர் ஹோம்லி ஆயிட்டாரு.
ஒரு கடைக்கு போனீங்கன்னா நம்ம புருஷன் நமக்கு பிடிச்ச கலர்ல ட்ரெஸ் எடுத்து தருவோம் அப்படின்னு தானே எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். நான் சத்தியமா சொல்றேன்னா ஒரு கோயிலுக்கு கூட என் புருஷன் கூட நான் சந்தோஷமா போனதில்ல.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ,
நான் ஹாப்பின்னு ஒன்னு யோசிச்சேன்னா அது என் ஃபேமிலிட்ட மட்டும் தான் இருந்தது. மேரேஜ் லைஃப் வந்து எனக்கு ஜீரோ தான்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
நான் மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, உனக்கு வண்டி ஓட்ட தெரியாது, உன்னால நாலு பேருக்கு முன்னாடி நிக்க முடியாது, உன்னால பேச தெரியாது, எல்லாத்துலயும் டாமினேட்.
என்னடா ஏ
ஒரு நூறு பேத்துக்கு சமைக்க சொன்னாங்க, நான் நல்லாவே சமைப்பேன். உனக்கு சமைக்கவே தெரியாதுங்கிறதுல எனக்கு சமைக்கிறது கூட மறந்து போச்சு.
எல்லாரும் பாராட்டுறது முக்கியம் இல்ல, ஆஸ் அ ஹஸ்பண்டா நான் உன்னை பாராட்டுறாங்கிறதா முக்கியம்.
நான் வந்து நீங்க கரெக்ட் தப்பு நான் சொல்லல, நான் என் லைஃப்ல நடந்ததை கேக்குறேன். ஏன் இப்படி இருக்கீங்க?
அது தெரியல.
எங்களுக்கு வந்து எல்லா இடத்துலயும் கஷ்டம் சந்தோஷத்தோட இருக்கிறோங்கிறத தாண்டி மனவேதனை, டிவோர்ஸ் ஆயிரலாம் அப்படிங்கிற கட்டத்துக்கு போய் குழந்தைகள் நிமித்தம் நின்ற இடத்துல தான் நான் இருக்கேன்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
அவரை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் பண்ணோம், மனைவியை வீட்டுல வச்சிட்டோம், மாட்டை வாங்கிட்டோம், தொழுவத்துல கட்டிட்டோம்.
அப்படின்னா
அப்படின்னா இதெல்லாம் ஆராய கூடாது, அனுபவிக்கணும்.
நம்ம பத்து வார்த்தை பேசினா அவர் ஒரே வார்த்தை, அவ்வளவுதான்.
என்ன பேசாம போற?
எனக்கு பேச.
ஆமாங்க, பத்து வார்த்தை பேசினா நீங்க ஒரு வார்த்தை அங்க பேச முடியலன்னா உங்கள்ட்ட மனைவிட்ட ஒரு பத்து நிமிஷம் பேசினா பதினோராவது நிமிஷம் சண்டை தான் வரும்.
என்ன சார் சொல்றீங்க? ஓ அப்படியா?
ஒரு வாரம் ஃபுல்லா வேலைக்கு போவார், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வீட்ல இருப்பார். அந்த ஒரு நாளும் தூங்குவார் தூங்குவார் தூங்குவார்.
இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
உங்க அன்பான அம்மா ஒரு ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என் புள்ள மாறவே இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறமும் ஒரே மாதிரி தான் இருக்கிறான், வாரம் ஃபுல்லா வேலைக்கு போவான், அந்த ஒரு நாள் தூங்குறான்.
சிரிச்சிட்டு போகுது, என்னது எல்லாம் காமெடியா எடுத்துட்டு போகுது? நான் சீரியஸா சொல்லிக்கிறேன், சிரிச்சு.
அவங்க எக்ஸ்பெக்டேஷனை நாங்க கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. நான் மனசுக்குள்ள நினைக்கிறத நீ கண்டுபிடி, நான் இதுதான் சாப்பிடணுன்றத நீ கண்டுபிடி.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் கண்டுபிடிச்சேன், அவர் என்ன லவ் பண்ணல, நான் செய்யற சமையல தான் லவ் பண்றாரு.
டாப் இடத்துக்கு போயிடலாம்.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு, இனிமேல் சாப்பாடு பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கட்டி விடாத.
உண்மையான இன்வாலன்ட்ரி குட் பாய்ஸ் தான் சார் கேர்ள்ஸ் எதிர்பார்க்கறாங்க.
ஓ அப்படியா விஷயம்.
ஆனா இந்த குட் பாய் வேஷம் போட்டுட்டு சுத்துறாங்கல்ல சில பேர், நான் உனக்கு இது பண்ணிருக்கேன்ல, அப்ப நான் நல்ல பையன் தானே, நான் நல்ல பையன் சொல்லு. நான் உனக்கு இவ்ளோ அலோவ் பண்றேன்ல, நான் நல்ல பையன் தானே, என்ன நல்ல பையன் சொல்லு.
அவனை செருப்பாலே அடிப்பேன் சார்.
அக்கா குட் பாய் நான் எப்படி எப்படி இருக்கணும்?
அதை ஏன் சொல்லணும்னு கேக்குறேன்.
எப்படி தெரியும்?
இப்ப நான் தான் சொன்னேன்க்கா, பேர் வச்சு கூப்பிடல, ஒரு வாங்க போங்க.
அதுதான் இதுதான் இப்போ நீங்க நான் நல்ல பையன் காமிச்சிக்கிறீங்க, இது வந்து நடக்கணும்.
அதுதான் நான் சொல்றேன்.
ஏய்யா நான் சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட் கரெக்ட்.
அவங்க இன்னொன்னு சொன்னாங்க, வேலிடேஷன். நான் இது பண்ணிக்கலாம் உனக்கு நல்ல பையன் தானே, இது பண்ணிக்கலாம் நல்ல பையன் சொல்லிட்டு வேலிடேஷன் எதிர்பார்க்கறாரு. சேம் திங், நீங்க சாப்பாடு போட்டா உங்க கணவன் உங்க அப்பாவோ யாரோ ஒருத்தங்க கிட்ட அந்த சாப்பாடு நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்கறீங்களா?
உனக்கு எனக்கு வித்தியாசம் இல்ல.
ம் ஒண்ணும் இல்ல, இங்க கிழிஞ்சிருக்கு, அங்க கிளி இல்ல.
எங்க அப்பா கிட்ட கிடைச்ச அந்த அன்பு அது எங்க ஹஸ்பண்ட் கிட்ட தான் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும், வெளியாள் கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. சோ அதுல என்ன தப்பு இருக்கு?
அதான் சரி.
இப்போ நீங்க வேலைக்கு போகணும்ன்றீங்களா போக கூடாதுன்னு சொல்றீங்களா?
நீங்க அலோவ் பண்ணாதானே.
அதுதான் நான் போக சொல்லி தானே மேடம் சொல்றேன். இப்போ போக சொல்லி தானே சொல்லிட்டு இருந்தேன்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
அப்பா தான் நம்ம கணவன் எதிர்பார்க்கணும்ன்றீங்க.
ஆமா.
ஏன் உங்க அப்பா உங்களை வேலைக்கு அனுப்பல? ஏன் உங்க அப்பா ஏன் உங்க அப்பா அதை முடிவு பண்ணாரு?
பெண் பிள்ளைகளை வேலைக்கு அனுப்பணும்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஒரு மேரேஜ் அப்புறமா இப்படி இப்படி எல்லாம் எதிர்பார்த்தேன்டா.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
ஞாயிற்றுக்கிழமைனா மேட்சுக்கு போயிடலான்னு பார்ப்பேன் சார். ஆனா அப்போதான் சார் அவங்களுக்கு ஃபீவர் வரும்.
இதுதான் தவறான விஷயம்.
என்னோட ஒய்ஃப் வந்து ஃபேமிலி அலையன்ஸ் போட்டு நான் டிவோர்ஸ் கொடு அப்படின்னு கேட்கறாங்க. குழந்தை வேற இருக்கு. த்ரீ இயர்ஸ் ஆச்சு என்னோட பையன் வந்து. இன்னும் நான் ஒரு டூ டைம்ஸ் தான் பாத்துருக்கேன் ஆக்சுவலி பையன். அந்த ஃபேமிலி ஆல்ரெடி த்ரீ டைவர்ஸ் நடந்திருக்கு.
குடும்பமா இது? சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட பெருசு பண்ணி ஒரு இடத்துல அது ஒரு இஷ்யூவா மேரேஜ்ல பண்றாங்கங்கிற விஷயம் என்ன?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
இந்த சூரியவம்சம் படத்துல வர மாதிரி சரத்குமார் தேவயானி சேர்ந்து முன்னேறலாம். ஆனா இப்ப இருக்க இந்த டூ கே கிட்ஸ் பொண்ணுங்க மேரேஜ் பண்ணா அப்படியே அது மாதிரி இல்ல, சேர்ந்து முன்னேற, நீ மட்டும் தான் பண்ணணும் அப்படி தான் சார் இருக்காங்க.
ஏன் அதுல ஏதாவது பிரச்சனையா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
எனக்கு ரெண்டு பையனுங்க இருக்காங்க. இங்க ரெண்டு பையன்களையும் வீட்டுல கண்ணு கண்ணா வச்சு நான் பார்த்து வளர்த்து இன்னைக்கு ரெண்டு மருமகள் எடுத்திருக்கேன்.
என்ன டபுள் டக்க நாராயணா, பல்லே ஆலியா நீ வியாபாரமே ஆவாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற.
போற வீட்டுல நம்ம இப்படி எல்லாம் இருக்கணும் அப்படின்னு தான் அந்த குழந்தைங்க வராங்க. ஆனால் நாங்கள் என்ன பண்றாங்க, ஆரம்பத்துல வந்த சமயத்துல எங்க அம்மா பாத்துக்குவாங்க, நீ பேசாம இரு.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இப்படியே சொல்லி சொல்லி என் வீட்டுல என் பசங்க ரெண்டு பசங்க இருக்காங்க.
யார் சொல்றா? அந்த பசங்களை வளர்த்தது யாரு?
சொல்லுங்க.
பால் பாக்கெட்டும் பேப்பர் போட்டா பேப்பரை எடுத்து கொண்டு போய் குழந்தை யார்கிட்ட கொடுக்குது? அப்பா கிட்ட கொடுக்குது. பால் பாக்கெட் நேரா எடுத்து கொண்டு போய் யார்கிட்ட கொடுக்குது? அம்மா கிட்ட கொடுக்குது. இது எங்க இருந்து இந்த சரி பண்ணணும்?
சத்தியமா தெரியாது சார்.
வீட்டுல சரி பண்ணணும். ஏன் அம்மா கிட்ட கொண்டு போய் பேப்பரை கொடுத்துட்டு அப்பா கிட்ட கொண்டு போய் பால் பாக்கெட் கொடுக்க கூடாது அந்த புள்ள?
இவன் கவனிக்கப்பட வேண்டிய ஆள் தான்.
நீங்க தலையிடாதீங்க, என் குடும்பம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன சார் பதில் சொல்றது?
என்ன அடிக்கல, உதைக்கல, உசுர மாத்திரம் உருவி எடுத்துச்சு.
நீங்க விவாகரத்தின் மூலமாக நீங்க மீட் எடுக்கக்கூடிய விஷயம் என்ன, இழந்த விஷயம் என்ன, இது ரெண்டு தான் எனக்கு தேவை.
ரொம்ப அழகான பொண்ணு வேணும்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன். கல்யாணம் ஆகி அப்புறம் வந்து எனக்கு பிள்ளைய பாத்துக்கணும் அந்த மாதிரி.
விட மாட்டேன் போல இருக்கே.
பிள்ளைய பார்த்து நம்ம கொஞ்சம் ஆன்டி ஆன உடனே எனக்கு கரியருக்கு சப்போர்ட் பண்ணணும். கரியருக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்லும்போது ஆ நீங்க எனக்கு செட் ஆகாது.
நான் வாழ்க்கைடா.
அதெல்லாம் அப்ப வந்து நாங்க உங்களுக்காகவே வாழணும். அப்ப எங்க வாழ்க்கையை யார் வாழ்றது?
அப்ப நீங்க கல்யாணம் பண்ணாம உங்க வீட்லயே இருந்துக்கலாம்ல.
ஹலோ, நீங்க சொல்லவே கூடாது. கல்யாணம் பண்ணாம வீட்ல இருக்கலாம் நீங்க சொல்லவே கூடாது.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. இன்னைக்கு ஒரு முடிவோட தான் நான் இங்க கிளம்புவேன்.
உங்க விவாகரத்து உங்களுக்கு வாழ்க்கையில என்னமா கொடுத்தது?
இப்போ நான் வந்து டென்த் தான் சார் படிச்சிருந்தேன். இப்போ முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. இப்போ டுவெல்த் எழுத போறேன் சார். இந்த வருஷம் படிக்கிறேன்.
நம்ம கிட்ட காடு இருந்தா எடுத்துக்கிடுவானுவ, ரூபா இருந்தா புடிங்கிடுவானுவ. ஆனா படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடுவே.
இவ்வளவு அனுபவத்தை வச்சுட்டு முப்பத்தேழு வருஷம் கனவுகளோட வாழ்ந்த என்னோட திருமணமே வேற மாதிரி போயிடுச்சு. இதுக்கப்புறம் எனக்கு திரும்ப ஒன்று புதுசா ஒன்று அமையுமானே எனக்கு தெரியல, தெரியவும் வேண்டாம்.
வேணாம்டா, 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 வேணாம்.
விவாகரத்து பண்ண போறோன்றதுக்கு அப்புறம் நிம்மதியா தூக்கம் வந்து பேசணும். கல்யாணம் நடந்த கஷ்டங்கள் நைட்டெல்லாம் தூங்காம பண்ற டார்ச்சர்ல இளையராஜா பாட்டை போட்டு ரெண்டு கல்லையும் செட்டை போட்டு அப்படியே கண்ணில் தர தரையா கண்ணீர் வந்ததுக்கு அப்புறம் தான் சார் மூணு மணிக்கு நாலு மணிக்கு தூங்குவேன்.
காசு காசு கொடு, காசு காசு கொடு, காசு காசு.
நிறைய இழந்தது வந்து ரெஸ்பெக்ட் தான் சார். மணி இல்ல, பேக்ரவுண்ட் இல்ல, அசெட் இல்ல,
இல்லையே, ஜிபிஆர்எஸ் இல்லையே,
மிக்ஸி இல்லையா, கிரைண்டர் இல்லையான்னு சொன்னேன்.
மூணு வயசு பையனே நான் இன்னும் பார்க்கல. அவன் எப்படி இருக்கான், தூங்குறானா, என்ன பண்றான் அப்படிங்கறத கூட அவங்க ஒய்ஃபோட அம்மா வந்து காமிக்க கூடாது அப்படின்னு என்னை மறைச்சு வச்சு பண்ணிட்டு இருக்காங்க.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
மூணு வருஷம் ஆச்சு டிவோர்ஸ் கேஸ் ஓடிட்டு இருக்கு. இப்போ லாஸ்ட் டூ மந்த்ஸ் பிஃபோர் தான் வந்து ஆச்சுங்க. நான் இப்போ தான் நிம்மதியாக தூங்குறேன் சார்.
எவ்ரிபடி
நிம்மதியும் தூக்கமும் ஆண்களுக்கு கிடைச்சிருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் விவாகரத்து என்ன கொடுத்துருக்குன்னா சுதந்திரத்தை கொடுத்துருக்கு.
இதுல யார் வந்து விவாகரத்து வாங்க ரொம்ப தயங்குறாங்க? அது ஆணா பெண்ணா?
தயக்கம் ஆண்கள் கிட்ட தான் அதிகமா இருக்கும்.
இதுல ஜெயிச்சு என்ன பண்ண போறோம்? ஜெயிக்க வேண்டிய விஷயத்துல தோத்துட்டு உட்காந்துக்கிறோம் நாம.
எல்லா பெண்கள் கிட்டயும் ஒரு பெரிய குறைபாடு என்னன்னா, நான் நான் நினைச்ச மாதிரி ட்ரெஸ் போட முடியல, நான் நினைச்ச மாதிரி இல்ல. அது உங்க ஹஸ்பண்ட் கிட்ட மட்டும் தான் அந்த எதிர்ப்பு இருக்கா? இந்த சமூகத்துக்கிட்ட இல்லையா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான்.
அவர் ஒய்ஃபை பாத்துக்கணும், அவங்க அம்மா அப்பாவை பாத்துக்கணும், அவங்க குழந்தைங்களை பாத்துக்கணும், அவங்க அக்கா குழந்தைய பாக்கணும், அவங்க தம்பி குழந்தைய பாக்கணும், அவங்க தங்கச்சி குழந்தைய பாக்கணும், குடும்பமா அனுசரிக்கணும். இதை தாண்டி சொத்தை வேற காப்பாத்தணும்.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க.
ஜீவனாம்சம் அப்படின்னு ஒண்ணு வரும்போது இன்னைக்கு ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டிய இடத்துல ஆண்கள் தான் இருக்காங்களே தவிர பெண்கள் ஜீவனாம்சம் கொடுக்கணுங்கிறத ரொம்பவே இன்சிஸ்ட் பண்றது இல்ல.
அதுக்கு என்னப்பா?
இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தைய பத்தி யோசிக்கிற மாற்றம் மிக மிக முக்கியம். அப்பா சைடுல உட்காந்து என் குழந்தைய நான் மூணு வருஷமா பார்க்கவே இல்லைன்னு அப்பா அழறதும் தப்பு. அம்மா சைடுல உட்காந்து என் குழந்தைய அவர்கிட்ட நான் பார்க்கவே இல்லை எட்டு வருஷமானு சொல்ல அம்மா அழறதும் தப்பு.
Okay okay.
சட்டங்களை தவறா யூஸ் பண்ணி உங்களோட எதிர்பார்ப்புகளை அதிகமா வச்சுக்கிட்டு ஆண்களை அதிகமா தண்டிக்காதீங்க அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரே கோரிக்கை. எனக்காக ஒரு நாள் கூட என் புருஷன் அவங்க அம்மா கிட்டயோ அப்பா கிட்டயோ சண்டை போட்டதில்ல மேடம். அந்த குரல் ஒழிச்சிட்டா இந்த ஆதங்கமும் இந்த குழப்பங்களும் குறையும்னு நினைக்கிறேன்.
கிறுக்கு பயலா இருக்கானே.